வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? தமிழக மீடியாக்கள் இருந்து ஆரம்பிச்சு எல்லா மீடியாக்களும் வரலாறு காணாத தோல்வி காங்கிரஸ் பீகார்ல அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பெல்லாம் வச்சு செய்திகள் போட்டுக்கு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவாரு, இதுக்கு முன்னாடி இவர் அசிங்கப்பட்டதே இல்லையா, ரீல் விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி சொல்லுவாரு. அதுதான் தோணுது. ஏன்னா இதுக்கு முன்பாக நடந்த பல தேர்தல்கள்லையும் காங்கிரஸ் இதே மாதிரி மோசமான தோல்வியை தான் அடைஞ்சிருக்காங்க. மத்திய பிரதேசம் தேர்தலில் காங்கிரஸ் பார்க்காத தோல்வியா லாஸ்ட் தேர்தலில்? அப்ப எல்லா தேர்தல்லையும் வரலாறு காணாத தோல்வி தான் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு பீகார் தேர்தல் அப்படிதான் நம்ம சொல்லணும். அதுதான் கரெக்டான வார்த்தையா இருக்க முடியும். இப்போ காங்கிரஸ் இப்படி தோல்வி அடைகிறதுக்கான காரணம் என்ன? தமிழகத்துல என்ன தெரியுமா டிபேட்டு? திமுகனால காங்கிரஸுக்கு பிரச்சனையா இல்ல காங்கிரஸ்னால திமுகக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு உருவாயிருக்கு. திமுக கும்மிடி பூண்டியை தாண்டல, தமிழகத்துக்குள்ள மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. அதனால காங்கிரஸ்னால திமுகவுக்கு பெரிய பிரச்சனை வந்த மாதிரி தெரியல. ஆனா திமுகனால காங்கிரஸுக்கு, ஏன்னா நாடு முழுவதும் இருக்காங்களா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் காங்கிரஸ் கட்சி இருக்காங்க. இங்க திமுகவினர் ஏதாவது ஒண்ணு பேச அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் காங்கிரஸ் கட்சியினருக்கு பெரும் சவாலாக பார்க்கப்படுது, பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். உதாரணத்துக்கு மத்திய பிரதேசம் தேர்தலில் அந்த சமயத்துல சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி பேசினாரு. உதயநிதி பேசினதை அண்ணாமலை கீழே சப்டைட்டில்லாம் போட்டு, ஹிந்தியில சப்டைட்டில் போட்டு அதை சோசியல் மீடியால ஷேர் பண்ண மத்திய பிரதேசம் தேர்தலில் உதயநிதியுடைய பேச்சு தான் ஹைலைட்டே. பாஜக பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சாங்க. பாஜகவுடைய பிரம்மாண்டமான வெற்றிக்கு உதயநிதியுடைய சனாதன எதிர்ப்பு பேச்சு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. இப்ப இந்த பீகார் தேர்தலையும் திமுக அது மாதிரி இரண்டு சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. முதல் சம்பவம் என்னன்னா, தேர்தல் தேதியெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் அறிவிக்கிறதுக்கு முன்பாக வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு யாத்திரையை நடத்தினாரு பீகார்ல. ராகுல் காந்தி எந்தெந்த தொகுதியிலெல்லாம் யாத்திரை நடத்தினாரோ அந்த எல்லா தொகுதியிலையும் பிஜேபி தான் லீடிங்கு, என்டிஏ தான் லீடிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வருது. ரிசல்ட் ஃபுல்லா வரட்டும், ஒன்னொன்னா நம்ம வந்து எடுத்து பேசலாம். ஓகே, இப்ப யாத்திரை போனாரு. அந்த யாத்திரையில தேஜஸ்வி யாதவ் கலந்துக்கிட்டாரு. ஏன்னா ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி. சிறப்பு விருந்தினராக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்கள் அங்க பீகார் வந்து போயிருந்தாரு. ஸ்டாலின் அவர்கள் கூட கனிமொழி அவர்களும் கூட போயிருந்தாங்க. ஒரே ஜீப்ல தேஜஸ்வி, ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி மேல நின்றுட்டு போறாங்க. பின்னாடி பிரியங்கா காந்தி நிக்கிறாங்க. கீழே பாத்தீங்க அப்படின்னா கனிமொழி அவர்கள் டிரைவர் சீட்டு பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அந்த புகைப்படம் வைரலா ஷேர் ஆனிச்சு. அப்ப அண்ணாமலை என்ன சம்பவம் பண்ணாருன்னா, திமுகவினர், திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் பீகார் வாசிகளை எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க, பானிபூரி விற்கிறவங்க, கட்டிட தொழில் பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. பீகார் மக்களுடைய மொழியான ஹிந்தி மொழிக்கு எதிராக என்னென்ன பண்றாங்க பாருங்க. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் இந்த ரயில்வே போர்டுல இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்கள் எல்லாம் அழிக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாம. உங்க மொழிக்கு எதிராக எப்படி எப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்க அப்படின்னு அண்ணாமலை பதிவுகள் போட அந்த பதிவு அந்த காலகட்டத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு பீகார்ல.
எப்படி திமுக இங்க தமிழகத்துல அவங்களுடைய பாலிடிக்ஸுக்கு மொழியை வந்து பயன்படுத்துறாங்களோ, ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்களோ, அதே ரூட்டை வச்சு திமுகவோட கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு பெரிய பின்னடைவு அண்ணாமலை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்பாக. தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் கேம்பெயின் பண்ண வந்துட்டாங்களா? பிரைம் மினிஸ்டர் modi கேம்பெயின் பண்ணாரு. அப்ப ஒரு இடத்துல பிரைம் மினிஸ்டர் என்ன பேசினார்னா, தமிழகத்துல திமுகவினர் உழைக்கும் பீகார் மக்களை தொந்தரவு பண்றாங்க, உழைக்கும் பீகார் மக்களுக்கு ட்ரபிள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருந்தாரு. அதை அப்படியே கடந்து போயிருந்தாங்கன்னா கூட பெரிய டிபேட் வந்திருக்காது. முதல்வர் தேவையில்லாம என்ன பண்ணாருன்னா, திமுகவினரை பத்தி பிரைம் மினிஸ்டர் பேசினதை தமிழக மக்களுக்கு எதிராக பிரைம் மினிஸ்டர் பேசிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பினாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன பதிலடி கொடுத்தாருன்னா, திமுகவினருக்கு எதிராக பேசுறது எப்படி தமிழக மக்களுக்கு எதிராக பேசுற மாதிரி ஆகும்? பீகார் வாசிகளை திமுக அமைச்சர்கள் பொன்முடி அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு தயாநிதி மாறன் இவங்கெல்லாம், அது மட்டும் இல்லாம முன்னாள் திமுக எம்பி தருமபுரியுடைய எம்பி செந்தில்குமார் இவங்கெல்லாம் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க, நார்த் பீப்புளை பீகார் வாசிகளை என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு மறுபடியும் அண்ணாமலை சப்டைட்டிலோட மறுபடியும் வீடியோவை ஷேர் பண்றாரு. பீகார்ல இது இரண்டாவது முறையாக பெரும் பேசுபொருளா மாறுது. பீகார் பாஜக அண்ணாமலை ஷேர் பண்ண வீடியோவை எடுத்து பேசுறாங்க. பாருங்க, காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அவங்க மாநிலத்துல என்னென்ன பேசுறாங்கன்னு பாருங்க பீகார் மக்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு பீகார் பாஜக அங்கே போட்டு துவம்சம் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பின்னடைவாக ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணிக்கு மாறுது. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி தோல்வி அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்ததுதான். ஆனா இந்த அளவுக்கு தோல்வி அடைவாங்க, படு தோல்வி அடைவாங்க அப்படிங்கிறத டெஃபினட்டா எதிர்பார்க்கல. சந்தானம் ஒரு படத்துல சொல்லுவார்ல, அந்த பொண்ணால நீ பிளாக்ல டிக்கெட் விற்ப அப்படின்னு சத்தியமா எதிர்பார்த்தேன், ஆனா சத்தியம் தேட்டர் வாசல்லே விற்பன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி தோல்வி அடைவாங்கன்னு எதிர்பார்த்தேன், இவ்வளவு பெரிய படுதோல்வி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஸோ நீங்களே ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. காங்கிரஸ்னால திமுகவுக்கு ட்ரபுளா, இப்ப திமுகனால காங்கிரஸுக்கு ட்ரபுளா? ஆக மொத்தம் யாரோ ஒருத்தர்னால யாரோ ஒருத்தருக்கு பெரிய ட்ரபுள். அதனால இந்த கூட்டணி உடையிறது தான் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு ஒரு நகர்வா இருக்க முடியும். இல்ல மறுபடியும் மறுபடியும் காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி அமைச்சு அவங்க தேர்தலை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இங்க திமுகவினர் பேசக்கூடிய பேச்சுக்களை அங்கே எல்இடியில போட்டு அண்ணாமலை மாதிரியான தலைவர்கள் காமிச்சாடுறாங்க. நார்த் பெல்ட்ல காங்கிரஸுக்கு இது ஒரு பெரும் ட்ரபுளாவே தொடர்ந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.